வேலூர் அண்ணா சாலை ஏலகிரி அருகில் தமிழ்நாடு எஸ்சி, எஸ்டி அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர்கள் நலச்சங்கம் சார்பில் முப்பெரும் விழா. வேலூர் மாவட்டம் வேலூர் அண்ணா சாலையில் உள்ள ஏலகிரி அரங்கில் தமிழ்நாடு எஸ்சி, எஸ்டி அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர்கள் நலச்சங்கம் சார்பில் 75வது இந்திய அரசியலமைப்பு தினம், புரட்சியாளர் பாபா சாஹேப் அம்பேத்கர் 68வது பிறந்த தினம் மற்றும் எல்லப்பன் அன்பரசு 40வது ஆண்டு மத்திய அரசில் பணிபுரியும் 50 ஆண்டுகள் சமூக பணியையும் பாராட்டி முப்பெரும் விழா வேலூர் மாநகராட்சி வருவாய் உதவியாளரும் வேலூர் மாவட்ட தலைவருமான செல்லதுரை தலைமையில், திருப்பத்தூர் மாவட்ட செயலாளர் வில்வநாதன் வரவேற்புரையில், வேலூர் மாவட்ட பொறுப்பாளர்கள் ராஜேந்திரன், பாவேந்தன், சிவக்குமார், திருப்பத்தூர் மாவட்ட பொறுப்பாளர்கள் வேலு, சரவணகுமார், தென்னரசன், ராணிப்பேட்டை மாவட்ட பொறுப்பாளர்கள் பால்ராஜ், புஷ்பராஜ், வில்சன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற முப்பெரும் விழாவில் சிறப்பு அழைப்பாளராக புரட்சி பாரதம் கட்சி நிறுவனர் மற்றும் தலைவர், கேவி குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் எம். ஜெகன்மூர்த்தியார் கலந்து கொண்டு புத்தர் மற்றும் பாபா சாஹேப் அம்பேத்கரின் திருவுருவப் படத்தை திறந்து வைத்து விழா சிறப்புரையாற்றினார். மேலும் மாநில பொதுச் செயலாளர் ஆதி முத்துக்குமரன் கலந்து கொண்டு மாவட்ட பொறுப்பாளர்களை அறிமுகப்படுத்தி சங்க செயல்பாடு குறித்து வாழ்த்துரை வழங்கினார். நிறுவன தலைவர் தேனி மாவட்டம் கம்பம் சுப்பிரமணியன், தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரி இந்தியன் வங்கி எஸ்சி, எஸ்டி செயல் தலைவர் மற்றும் நிறுவன தலைவர் நா. பெருமோகன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். புரட்சியாளர் அம்பேத்கரின் நினைவேந்தல் உரை அம்பேத்கர் இளைஞர் இயக்க பாசறை நிறுவனர் மற்றும் தலைவர் ஆதிநந்தன் லெமுரியன், 75வது இந்திய அரசியலமைப்பு தினம் சிறப்புரை மற்றும் ஏற்புரை எல்லப்பன் அன்பரசு, அசோகன், நிர்மல்குமார், பிரபாகரன், உத்தமன், கருணாநிதி, விஜயகுமார், சுகுணா, அரங்கமல்லிகை, கலைநேசன், மனோகர், சிவராஜ், ஆசைத்தம்பி, சாலின், ரவி ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் வேலூர் மாவட்ட பொறுப்பாளர்கள், மாநகராட்சி வருவாய் உதவியாளர், செய்தி தொடர்பாளர் அமர்நாத், மாநகராட்சி தூய்மை பணியாளர் மேற்பார்வையாளர் சங்கர், திருப்பத்தூர் மாவட்ட பொறுப்பாளர்கள் சசிகுமார், மூர்த்தி, கோவிந்தன், மோகன், மனோகரன், திருவள்ளூர் மாவட்ட பொறுப்பாளர்கள் அசோக்குமார், திருப்பதி, ஜெகன், செங்கல்பட்டு மாவட்ட பொறுப்பாளர்கள் சேகர், விஜயகுமார், லோகநாதன், நீலகண்டன், சங்க சட்ட ஆலோசகர்கள் ரமேஷ்பாபு, ஸ்ரீராம், ஜோதிராமன், பிரவீன்குமார் மற்றும் புரட்சி பாரத கட்சியின் நிர்வாகிகள் செயலாளர் காமராஜ், செங்கல்பட்டு மாவட்ட செயலர் ரவிச்சந்திரன், துணை பொதுச் செயலாளர் பாரதிதாசன், வேலூர் மேற்கு மாவட்ட தலைவரும் குடியாத்தம் நகரமன்ற உறுப்பினருமான மேகநாதன், ஒன்றிய குழு உறுப்பினர் ராமாலை குட்டி என்ற வெங்கடேசன், நந்தன், ஒன்றிய செயலாளர் சங்கர், ஜான், முத்து, குமரன் உள்ளிட்ட ராணிப்பேட்டை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், வேலூர் மாவட்டங்களை சார்ந்த நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் ராணிப்பேட்டை மாவட்ட தலைவர் பூபாலன் நன்றி தெரிவித்தார்.
சமூக போராளி மரியாதைக்குரிய அண்ணன் ஆதி நந்தன் என்கின்ற லெமூரியர் அவர்களே, இந்த விழாவினுடைய
மேலும் வீடியோக்களுக்கான now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.